அழித்துப் பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்திற் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. கிழியும்படி அடல் குன்றறிந்தோன் கவிகேட்டுருகி இழியும் கவி கற்றிடாது இருப்பீர் எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவன் ஊர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. பொறுபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமாகான் தருபிடி காவல சண்முகவா எனச் சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருவினையோம் இறந்தால் ஒருபிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே. நெற்றா பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனியபிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேளும் பட விழியால் செற்றார்க்கினியவன் தேவேந்திரலோக சிகாமணியே. பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமுங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத்தனி வழிக்கே. ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வதன் யான் சென்று தேவருய்ய சோரனிட்டூரனை சூரனை காருடல் சோரிகக்க கூற கட்டாரி இட்டோர் இமைப்போதினில் கொன்றவனே. வையிற்கதிவடி வேலோனே வையில் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வரியற்கென்றும் நொய்யிற் பிளவள வேணும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்கன் வெய்யிற்கொதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடைவிழிக்கே.
வேலே விலங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்து இறைஞ்சி மாலே கொள காண்பதல்லால் மனவாக்கு செயலாலே அடைதற்கு அரிதாய் அருவுருவாகி ஒன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே? ஆ. பக்தி துறை இழிந்து ஆனந்தவாரி படிவதினால் புத்தி தரங்கம் தெளிவது என்றோ பொங்கு வெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெண்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தி தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே கொற்றவனே. ஆ.
சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம் நெஞ்சே. கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடு காவிரிச் செங்கோடன் என்கிளை குன்றம் எட்டும் கிழித்தோடு வேலென்கிளை எங்கனே முத்தி கிட்டுவதே.